சமீபத்தில் சென்னையில் சாலையோர கடை ஒன்றில் சாப்பிட சென்று கொண்டிருந்தேன். சாப்பாடு தயாராக இருந்தது. மதிய நேரம் என்பதால் சாம்பார் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் என்று எல்லாம் தயார் நிலையில் மணக்க மணக்க இருந்தது. கடைக்காரரிடம் சாம்பார் சாதம் கொடுக்கும்படி கேட்டேன். அவரோ சிறிது நேரம் காத்திருக்கும்படி சொன்னார். என்ன விஷயம் என்று கேட்டதற்கு வாழை இலை காலியாகிவிட்டது. கடையில் வேலை செய்பவர் வாழை இலை வாங்கி வர சென்றுள்ளதாகவும் அவர் வந்தவுடன் கொடுக்கின்றேன் என்று சொன்னார். சாப்பிட வந்தவரில் ஒருவர் கேட்டார், இப்பொழுதுதான் பிளாஸ்டிக் கவர் வந்திருக்கின்றதே, அதிலே பரிமாறலாம் என்று. அந்த கடைக்காரர் சிரித்துக் கொண்டே சொன்னார், இன்னைக்கு நல்ல சாப்பாடை சாப்பிட்டாலே பல வியாதிகள் வருது. இதுல பிளாஸ்டிக் கவர்ல சூடா சாப்பாடை வச்சு சாப்பிட்டா என்ன வியாதி வரும் தெரியுங்களா? கேன்சர் கூட வரலாம் அப்படின்னு சொன்னாரு. நான் படிக்காதவன் சார், என்ன வியாதி வரும்னு கூட தெரியாது. பிளாஸ்டிக்ல சாப்பாடை சூடா வச்சு சாப்பிடுறது உடம்புக்கு கெடுதி அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியும். வாழை இலையில சாப்பிட்டா நல்லதுன்னு தெரியும். என் கடையில பெரிய பணக்காரர்கள் சாப்பிட போறது இல்ல. வியாதி வந்தா காசு செலவு பண்ணி நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு சாதாரண ஆளுங்க தான் சாப்பிட வருவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வாழை இலை 1 ரூபாய்க்கு செலவாகும். வாழை இலைக்கு பதிலா பிளாஸ்டிக் கவர்களை யூஸ் பண்ணா மாசம் 200 ரூபாயில இருந்து 300 ரூபாய் மிச்சமாகும். ஆனா இந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்னால கோடீஸ்வரனா ஆக முடியாது. சமையல் கூட முடிஞ்ச வரைக்கும் நல்ல பொருளா வச்சுதான் யூஸ் பண்றேன். நான் போடுற வாழை இலை குப்பை கூட மத்த ஜீவராசிக்கு பயன்படும். என்னால சாப்பாட்டுல விஷத்தை கலக்க மனசு வரலன்னு சொல்லி கடைசியில வாழை இலையில சாப்பாடு வச்சுதான் கொடுத்தாரு. அவர் கடையில பார்சல் சாப்பாடு கூட வாழை இலையில தான். இன்னைக்கு உணவு தயாரிக்கிற பெரிய நிறுவனங்கள் கூட சாப்பாடு கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறாங்களே தவிர சாப்பிடுறவங்களோட நலனை கண்டுக்கிறது இல்ல. ஆனா சாதாரண படிக்காத ஒருத்தர் இவ்வளவு யோசிப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. பணம் சம்பாதிக்க என்ன வேணும்னாலும் செய்யலான்னு மனசாட்சி இல்லாம சாப்பாட்டு பொருட்கள்ல கலப்படம் செய்யற இந்த காலத்துல இப்படியும் ஒருத்தரா என்று ஆச்சரியமாக இருந்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.